ஒரு பக்கம் துஷார் அவர்கிட்ட கம்ருதீன் அவரு மன்னிப்பு கேட்டு வர வர கேமையே மாத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரெட் கார்டு வாங்குற அளவுக்கு Diwakar பண்ற வேலைகள் எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். கம்ருதீன் அவருக்கு ஒரு சில அட்வைஸ்க்கு அப்புறமா அவர் இப்ப அவரவே மாத்திக்கிட்ட மாதிரி தெரியுது. நான் வந்து வெளியில பாக்குறதுக்கு எல்லாருக்கும் அப்படி இருக்கேன், இங்க இருக்க போட்டியாளர்களை அடிச்சு எனக்கு என்னங்க கிடைக்க போகுது, அவங்களும் என்ன மாதிரி தாங்க, நான் அப்படியெல்லாம் நினைக்கலங்க, என்னை பாக்குறதுக்கு அப்படி தெரியுது, நான் பேசுற விஷயங்கள் அப்படி எல்லாருக்கும் கன்வே ஆகுது, பட் நான் அந்த மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவரே ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம துஷார் அவர்கிட்ட பேசினதுக்கு மன்னிப்பும் கேட்டாரு. நான் அப்படி சொன்னதுக்கு மன்னிச்சிரு இப்படியெல்லாம் அவர் கேட்டு ஆளே மாறுறதை பார்க்கும்போது இப்படியே விளையாண்டீங்கன்னா கடைசி வரைக்கும் வருவீங்க, இன்னொரு முகத்தை மட்டும் காமிக்காதீங்க, அதுவும் பாரு அவங்க கிட்ட சேர்ந்து பேசாதீங்க அப்படின்னு எல்லாம் கருத்துக்களை பதிவிடுறாங்க. அந்த வகையில Diwakar வந்து பண்றது எதுவுமே சரியில்லைன்னு ஒரு வீடியோவை பதிவிட்டு டிஆர்பிக்காக அவரை தேவையில்லாம உள்ள வச்சிருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடியான ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. இதுல Diwakar அவர் வந்து பெண்கள் கிட்ட பேசுற விஷயங்கள் ரொம்பவே மோசமா இருக்கு அப்படின்னும், அதுவும் பார்வதி அவங்கள தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்ப பார்வதியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ அழகா இருக்க, நீ அழகி அப்படின்லாம் அவர் பேசுற விஷயங்களை பார்த்து எல்லாருமே ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. பார்வதி அவங்க கிட்ட மட்டும் இல்ல, அரோரா அவங்க கிட்ட, மற்ற பெண் போட்டியாளர்கள் கிட்ட, அதுவும் சுபிக்ஷா அவங்கள கூட, சுபிக்ஷாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், சுபிக்ஷா மாதிரி ரொம்ப அழகான பொண்ணு அப்படின்னு சொல்லி அவர் பேசின விஷயங்கள் எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. எதுக்காக எல்லாரையுமே இப்படி சொல்லிட்டு இருக்காரு? அது மட்டும் இல்லாம என்னதான் ஃபன்னுக்காக பேசும்போதும் அவர் பண்ற ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு உள்ள இருக்க போட்டியாளர்களே வந்து, அதாவது கானா வினோத் அவரே இது வேற மாதிரி இருக்கு, இப்படி பண்ணாத அப்படின்லாம் சொல்ற வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. Diwakar அவர் வந்து ஒருவேளை விளையாட்டுக்கு பண்ற மாதிரியும் ஃபன்னுக்காக ஒண்ணுமே தெரியாம ரொம்ப இன்னோசென்ட்டா இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இது ரொம்ப தப்பு, இது பெண்களோட விஷயம். ஏற்கனவே சபரி அவரு இதுல அட்வைஸ் பண்ணியிருக்காரு, ஆனாலுமே அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு என்ன தோணுதோ அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்ப வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் கிட்ட அவர் நடந்துக்கிற விஷயங்களை வச்சு இப்போ ஒரு வீடியோவா வெளியிட்டு Diwakar அவரை வந்து டிஆர்பிக்காக வீட்டுக்குள்ள வைக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் பண்ற விஷயங்களை நீங்களே பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு அந்த வீடியோவை இப்ப சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணிட்டாங்க. இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. Diwakar அவருக்கு வேணும்னே இந்த மாதிரி ஒரு பெயர் கொடுத்து அவரை வெளியில அனுப்பணும்னு யாரும் நினைக்கிறது இல்ல. ஆனா அவரு வாண்டடா கண்டென்ட்னு நினைச்சிட்டு பெண்கள் கிட்ட லவ் பண்றங்கிறது, தங்கச்சியை லவ் பண்றங்கிறது இந்த விஷயம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிறதா எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணு விளையாடணும், இல்லைன்னா பிக் பாஸ் வந்து அதுக்கு ஏதாச்சும் வார்னிங் கொடுக்கணும், இல்ல விஜய் சேதுபதி அவராச்சும் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாம ஒரு போட்டியாளர்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இடம் கொடுக்கறது தான் இதுக்கான பிரச்சனை அப்படிங்கிறதா எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.